Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் நேற்றும் இன்றும் புதுக்கோட்டையில் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் வாசு அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக அரசியல் நிலைமை சம்பந்தமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை சம்பந்தமாகவும் இக்கூட்டத்தில் விவாதிக்க விரிவாக விவாதிக்கப்பட்டது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தனி அணியை முறியடிப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மதச்சார்பற்ற சக்திகளுடன் இணைந்து செயல்படுவது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு தீர்மானித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழங்கிய தீர்ப்பு சம்பந்தமாக நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு விரிவான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இன்றைய தினம் மேல்முறையீடு செய்யப்பட்ட மனு என்பது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் திருப்பரங்குன்றத்திலே ஒரு பதற்றமான சூழ்நிலை என்பது இப்போது வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான். எந்த ஒரு தீர்ப்பையும் அது சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிடுவதற்கு இந்திய குடிமக்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை விடுத்த உத்தரவை விமர்சித்து அது தீபத் திருவிழாவாக இருப்பதற்கு பதிலாக கலவர தீபமாக கலவர பூமி திருப்பரங்குன்றத்தை மாற்றுவதற்கு மதவாத சக்திகள் முயற்சிக்கிறார்கள் என்று சமூக ஊடகத்தில் அவர் கருத்தை வெளியிட்டிருந்தார். இதற்காக தோழர் வெங்கடேசன் சு வெங்கடேசன் அவர்களுக்கு கடுமையான கொலை மிரட்டலை பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத், அதே மாதிரி இந்த வழக்கு போட்டிருந்த இந்து மக்கள் தமிழர் கட்சி ராம ரவிக்குமார், எஸ் ஜி சூர்யா அவருடைய பிஜேபியுடைய மாநில செயலாளர் ஆகியோர்கள் திருப்பரங்குன்றத்திலே பத்திரிகையாளர்கள் மத்தியில் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. அவர்கள் இந்த தீர்ப்பை விமர்சித்ததற்காக வெங்கடேசன் மீது காவல்துறை ஆணையரிடம் புகார் உட்பட வழங்கப்பட்டிருக்கிறது. அதை சட்டப்படி நாங்கள் எதிர்கொள்வோம். ஆனால் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிற அந்த மதவெறி நபர்கள், மதவெறி சக்திகள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்படி மத வெறியர்களிடமிருந்து இத்தகைய அச்சுறுத்தல் வந்திருக்கக்கூடிய நிலையில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் முன்வர வேண்டும் என்று கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நான் வந்து தமிழ்நாடு அரசை வலு வற்புறுத்த விரும்புகிறேன்.
இந்த இரண்டு நாள் கூட்டத்தில் சமீபத்தில் தமிழகத்தில் இன்றைக்கு வரைக்கும் அந்த டிட்டோ புயல், டிட்வா புயல் சம்பந்தமாக புயலை ஒட்டி சென்னையிலே ஒரு கடுமையான மழை என்பது கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பெய்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கடுமையான அவதிக்கு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே காவிரி டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏறத்தாழ மூணு லட்சம் ஏக்கர் நெற்பயிர் என்பது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகள் கைமுதலை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் விவசாயிகளுடைய துயரை துடைக்கக்கூடிய வகையில் அவர்கள் உரிய இழப்பீட்டை வழங்குவதற்கு பதிலாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் ஏக்கருக்கு எட்டாயிரம் மட்டும் இழப்பீடு வழங்கப்படும் என்று சொல்லியிருப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஏக்கருக்கு முப்பத்தி ஐயாயிரம் வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய இழப்பை ஈடுகட்டுவதற்கு உதவி செய்யும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த பெருமழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று ஒரு முக்கியமான தீர்மானத்தை நாங்கள் வந்து நிறைவேற்றிருக்கோம். அதே மாதிரி தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்கிற பெயரில் தொழிலாளர்களுக்கு விரோதமான தொகுப்பு சட்டங்களை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாடு முழுவதும் தொழிலாளி வர்க்கம் தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய நான்கு கட்சிகளும் சேர்ந்து வரக்கூடிய எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த சட்டத்தை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள், இளைஞர்கள், ஏனென்று சொன்னால் அதிலே புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பே இனிமே கிடையாது. அமர்த்து துரத்து என்கிறதுதான் என்பதுதான் இந்த சட்டத்துடைய மிக முக்கியமான அம்சம். எப்ப வேணுமோ எடுத்துக்கலாம், வேணான்ற போது வெளியே அனுப்பிச்சிடலாம். வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு சட்டம். ஆகவே தொழிலாளி வர்க்கம் நூறாண்டு காலமாக போராடி பெற்றிருந்த அனைத்து சட்டபூர்வமான உரிமைகளையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு எதிராக இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்து மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தமிழக மக்கள் பேராதரவு தர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்க விரும்புகிறோம். அதே மாதிரி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இதுவரைக்கும் இந்த பனிரெண்டு மாநிலங்களில் இப்போது இந்த எஸ் ஐ ஆர் என்பது எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் இந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதோ இன்றைய தேதி வரை அந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஐம்பத்தஞ்சு பேர் மாண்டு போயிருக்கிறார்கள். இந்த பணி அழுத்தத்தின் காரணமாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் வேலையை முடிக்க வேண்டும், குறிப்பிட்ட நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று உயரதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அதிர்ச்சியிலும் தற்கொலையிலும் ஐம்பத்தைந்து பேர் மாண்டு போயிருக்கிறார். ஆகவே இந்த திட்டம், இந்த திருத்தம் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதற்கு எதிராக எதிர்த்து எதிர்த்து வந்திருக்கிறது. இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு என்பது தொடுத்திருக்கிறோம். நாளைய தினம் அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வருகிறது. அதே நேரத்தில் இப்போது வரைக்கும் எவ்வளவு மனுக்கள் வந்தது, எவ்வளவு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற விவரத்தையே தமிழக தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் வெளியிட மறுக்கிறார். படிவம் கொடுத்ததை சொல்றாங்க, படிவம் திரும்ப பெறப்பட்டு எவ்வளவு பதிவேற்றம் செய்யப்பட்டது என்பது ஒரு ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால அது எங்களுக்கு மிகுந்த சந்தேகமாக இருக்கிறது. நம்முடைய படிவங்கள் பூரா ஒழுங்கா பதிவேற்றம் செய்யப்பட்டதா, நாளைக்கு நம்ம பேரே வாக்காளர் பட்டியலில் இருக்குமா இருக்காதா இல்ல இருக்காதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. ஆகவே இவ்வளவு சந்தேகமான ஒரு மக்களுடைய ஒரு அடிப்படையான உரிமை என்பது வாக்குரிமை. அதை இவ்வளவு சந்தேகத்துக்குரிய ஒன்றாக தமிழக தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும், கைவிட வேண்டும் என்று நாங்க வந்து வற்புறுத்த விரும்புறோம். அடுத்து அவ்வளவுதான், நாலு. அடுத்து சென்னையில சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடந்த இரண்டு மாத காலத்திற்கு மேலாக ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், மாநகராட்சி பணியாளர்களாகவே தங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான கோரிக்கை. ஆனால் இது சம்பந்தமாக சுமூகமாக அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை இழுத்தடித்துக் கொண்டிருப்பது சரியல்ல. உடனடியாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை அவர்களை அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி நான் வந்து இந்த மாநில குழுவின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்த விரும்புறேன். அதே மாதிரி இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மருத்துவ கழிவுகள் மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு தொழிற்சாலை என்கிற பெயரில் நம்ம கந்தர்வக்கோட்டை தொகுதியிலே கொண்டு வருவதாக ஏற்கனவே ஒரு செய்தி என்பது இருக்கிறது. இது வந்து நிலத்தடி நீரை பாதிக்கும், நிலவளத்தை பாதிக்கும், அந்த பகுதி மக்களுடைய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதனால அந்த ஆலோசனையை தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே வற்புறுத்தி அந்த பகுதி மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த மக்களுடைய போராட்டத்தோடு உடனிருந்து உடனிருந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த சந்தர்ப்பத்தினுடைய வேண்டுகோள், அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
திருப்பரங்குன்றம் இஷ்யூல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பை வந்து எதிர்க்க வேண்டிய சிறுபான்மையினர், குறிப்பா வக்ஃபு வாரிய தலைவர் எம்பி ராமநாதபுரம் எம்பி கூட கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கல. ஆனா கம்யூனிஸ்டுகள் இவ்வளவு ஆக்ரோஷமா அது மேல மேல்முறையீடு செய்யணும்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. சிறுபான்மையினர் வாக்கு கவர்றதுக்கான முயற்சியா?
சிறுபான்மை இந்த வாக்கு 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 தேர்தல் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக் கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை எடுக்காது. இப்ப மட்டும் இல்லை, எப்போதுமே எங்களுக்கு மக்கள் ஒற்றுமை, மக்கள் நலன் என்பதுதான் அடிப்படையை தவிர தேர்தல் அரசியலுக்காக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வழக்கம் இல்லை. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் பல நூறு ஆண்டு காலமாக ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வது என்பது தேவையற்ற ஒரு விஷயம். எதற்காக அவர் வேறொரு இடத்துல இப்ப ஏற்றணும்னு எதுக்காக சொல்றாரு? இரண்டாவது, அவர் சொல்லியிருக்கிற அந்த விளக்கு தூண் என்பது விளக்கு தூணே அல்ல, அது வந்து புவியியல் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய எல்லைக்கல் என்று சொல்லி இன்றைக்கு ஏராளமான விவரங்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இவர் எதை விளக்கு தூண்னு சொல்லி அதுல ஏற்ற வேண்டும் என்று சொன்னாரோ அது விளக்கு தூணே அல்ல என்று இப்போது விவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, இப்படி இந்த மாதிரியான வழக்கமாகவே குறிப்பாக அந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழக்கமாகவே இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதுக்கு பல சம்பவங்கள் இருக்கு. இதன் மூலமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவது, இரு மதத்தை சார்ந்த மக்களிடையே ஒரு ஒற்றுமையின்மைக்கு குந்தகம் விளைவிப்பது போன்ற செயல்களுக்கு தான் இது வந்து பயன்படும். ஆகவே மக்கள் ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடாது. தீபம் வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய இடத்தில் ஏற்றப்பட வேண்டும். தீபம் ஏற்றதை யாரும் எதிர்க்கல, அவங்களே எதிர்க்கல, நாங்களே எதிர்க்கல, யாரும் எதிர்க்கல. எதுக்காக இப்ப ஒரு புதிய இடத்தை நீங்க வந்து ஏற்றணும்னு சொல்லி சர்ச்சையை உருவாக்குறீங்க? நீதிமன்றம் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சர்ச்சையை ஏற்படுத்தவில்லை. சர்ச்சையை உருவாக்கி இருப்பது நீதிபதி. அதனால அவர் வந்து இதே மாதிரி வழக்கமா பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் மீது முறையாக நாங்கள் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியில் புகார் செய்வதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இந்த நீதிபதி தொடர்ச்சியாகவே மக்களுக்கு விரோதமான அல்லது மக்கள் மத்தியில் பகைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக பல தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அது வந்து நீதித்துறை ஒழுங்குக்கு உட்பட்டதாக அவருடைய நடவடிக்கைகள் இல்லை. ஆகவே அவர் நீதிபதியாக தொடரக்கூடாது என்கிற முறையில் முறையாக தலைமை நீதிபதியிடம் புகார் செய்வது கட்சியின் சார்பில் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும்
போட்டி போடுறதா ஏற்கனவே ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கிறதா சொல்றாங்க. அந்த சிங்கிள் டிஜிட்டா போட்டி போடுறோம் கேட்கிறோமா இல்ல டபுள் டிஜிட்டா போட்டி போட கேட்கிறோமா?
கூடுதல் தொகுதியில் போட்டியிட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டதை விட கூடுதலான தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று எங்களுடைய மாநில குழு உள்ளது. மற்றவர்கள் பேச்சுவார்த்தை
எந்தெந்த தொகுதிகள் முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணதா கேள்விப்படுறோம். எந்தெந்த தொகுதிகள்,
நாங்க முன்னுரிமை தொகுதிகள் தீர்மானிச்சோம்.
எத்தனை தொகுதிகள் தீர்மானிச்சீங்க?
இது நிறைய தொகுதிகளை தீர்மானித்திருக்கோம் சார். சிட்டிங் சீட்டு ரெண்டு உறுதி, கீழ்வேளூர், நான் கந்தர்வக்கோட்டை ரெண்டு சிட்டிங் சீட் என்கிற முறையில அது நாங்கள் உறுதியாக பெறுவோம். மற்ற தொகுதிகள் ஏன்னா பல கட்சிகள் இருக்கக்கூடிய நிலையில அது ஆன் the table தான் முடிவு பண்ண முடியும். இப்ப நாங்க கேட்கிற தொகுதியை கிடைக்கின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதை வேறு பல கட்சிகள் கேட்கலாம். எப்போதுமே பேச்சுவார்த்தையில தான் அது வந்து இடியாகும்.
நீங்க
கந்தர்வகோட்டை வந்து கந்தர்வகோட்டை வந்து cpim தான் போட போட்டிடுமா அந்த தேர்தலில் கன்ஃபார்மா பண்ணிட்டீங்களா?
உறுதியா
திமுக எதிர் எதிர்க்காதா?
அந்த தொகுதி வேணும் கேட்க அவர்கள்ட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை.
நாங்கள் போட்டியிடுவோம், நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். எங்களுடைய சிட்டிங் சீட் அது, அந்த முறையில் நாங்கள் போட்டியிடுவோம், நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம். அதை நாங்கள் கோரிக்கை வருவோம்.
தற்போது சற்று முன்னர் வந்து யூஜிசி வந்து ஒரு அறிக்கை, ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அனைத்து பல்கலைக்கழகமும் அனைத்து கல்லூரிகளிலும் ஆஹ், மாணவர்களும் ஆசிரியர்களும் மூன்றாவது மொழி வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை ஒரு ஆ- ஆமா, ஒரு நாளுக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
இல்ல, கட்டாய மொழி திணிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. விருப்பப்பட்டு எத்தனை மொழியை கற்றுக்கொள்வதும் தவறல்ல. யாராருக்கு விருப்பம் இருக்கு எத்தனை மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். ஆனா எந்த ஒரு மொழியையும் கட்டாயம் நீங்கள் இதை கற்றுத்தான் தீர வேண்டும் என்ற மொழி திணிப்பு நடவடிக்கையை நாங்கள் ஏற்கிறோம்.
மூணாவது மொழி அது மா- மா- மாணவர்கள் கற்றுக்கலாம், ஓகே, ஆசிரியர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னாங்க. இனிமே அவங்க காலேஜுக்கு போய் கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதை நான் பார்த்துட்டு சொல்றேன் சார். யூஎஸ்பி சுற்றறிக்கையை பார்த்துட்டு சொல்றேன்.
சார், தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்கள் வந்து அனைத்து தரப்பினர்னாலுமே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதுவும் ஆதரவான
இல்ல இல்ல நாங்க அதுல முற்றிலும் வேறுபடுவோம் சார். கோயில் கோயிலை நம்பி இருக்கக்கூடிய மக்கள், அதை சுற்றி குடியிருப்பவர்கள், அங்கே சிறு கடை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், அவங்க பூரா இந்துக்கள் தான். அது மாதிரி தேவாலயங்களுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் அத்தகைய இதை பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. வக்ஃப் போர்டுக்கு தனியா சொந்த நிலம் இருக்கு, அதுல இஸ்லாமியர்கள் குடியிருக்கிறார்கள். இந்த அனைத்து சமய நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு அந்த நிலத்தை சொந்தமாக்க வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கோரிக்கை. அரசாங்கம் அதை ஏற்க மறுக்கிறது. அதற்கான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. கேரளாவில் எங்களுடைய இ கே நாயனார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது நாங்கள் அந்த மாதிரி சொந்தமாக்கி இருக்கோம். சொந்தமாக்கிறோம், இலவசமா சொந்தமாக்கல. தொகையை தீர்மானித்து தவணை முறையில் பெற்றுக்கொண்டு அங்கே கோயிலுக்கு நிலமே கிடையாது கேரளாவில். யார் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு சொந்தமாக்கி இருக்கோம். யார் குடியிருந்தார்களோ அவர்களுக்கு சொந்தமாக்கி இருக்கிறோம். அதனால அங்க எந்த கோயிலும் மூடப்படல, ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. அதே அணுகுமுறையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதனால நீங்க சொல்றதுல இருந்து முற்றிலும் வேறுபடுறோம்.
காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்து அஞ்சு பேர் இருக்க குழு அஹ், தேர்தல் பேச்சுவார்த்தைக்காக சிஎம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அந்த குழு அமைச்சிருக்கோம்னா சிஎம் கூட தேர்தல் அஹ், பேச்சுவார்த்தை வந்து எப்போ தொடங்கும்?
இல்ல சார், என்ன குழுவெல்லாம் அமைக்கலாம். இன்னைக்குதான் இந்த அரசியல் நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கோம். அதுக்கு டைம் இருக்கணும்.
சார், திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி
இல்ல, அவங்க வந்து ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பதாக ஏற்கனவே அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசின் சார்பில், அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில் இல்லை, அரசின் சார்பில் எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு எதற்கெல்லாம் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது, எத்தனை கோரிக்கைகளுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டு நிலுவையில் இருக்கிறது என்பதெல்லாம் ஏற்கனவே அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. மீதி நிலுவையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
சார், நான்கரை ஆண்டு காலமா திமுகவோட சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அரசு அறிவித்துள்ள அஹ், வந்து வாக்குறுதி, அரசு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா சொன்னீங்கல்ல, அது வந்து உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கா? ஏன்னா டீசல் முப்பது ரூபா குறைப்பு கொடுத்துருக்காங்க, அது மாநில அரசு தான் குறைக்க வேண்டியது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். எங்களுக்கு ஃபுல்லா வருவாங்க ஒன்பது ரூபா குறைப்பு கொடுத்துருந்தாங்க, நாலு நாலு ரூபா குறைக்கிறாங்க. டீசல் பெட்ரோலுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபாய் என்ன குறைச்சது குறைச்சிருக்காங்க, பாக்கி ரெண்டு ரூபா வாங்குறாங்க. அது மாதிரி வந்து பழைய ஓய்வூதியம் உட்பட மாதந்தோறும் மின்கட்டணம் எடுப்போம் அந்த வாக்குறுதி எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பெட்ரோல் தான் வருது. இதெல்லாம் நிறைவேற்ற நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் வருதா?
இல்ல இல்ல நீங்க சொன்ன எதையும் நிறைவேற்றினதா அவங்க சொல்லல. இதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளையும்
பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க வந்து
பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் சார், அதுதான் அவரு சொல்றாரு.
எதை முதல் கையெழுத்து போடுறதுனால அதையே அவங்க எடுக்கலையே.
பழைய பென்ஷன் திட்டம், மாதந்தோறும் மின் கணக்கீடு அளவெடுப்பது, இந்த மாதிரியான கோரிக்கைகள் இதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள்.
நிறைய கடை இருக்கு.
இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கட்சி அரசை கேட்டுக்கொள்கிறது.
நாங்க ஆட்சி பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து வந்து இந்த மது எல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் கடை கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதாவது நீங்க வந்து
வீதிக்கு ஒரு எதிர்பார்ப்பு போல தெரியுது.
இல்ல இல்ல மதுவை ஒழிக்கிறதா அவங்க ஒண்ணும் சொல்லல. நாங்கள் மது கடைகளை இங்க கையில இருக்கு சார், எடுத்து பாருங்க. மது கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்போம் என்பது அவர்களுடைய வாக்குறுதி.
அவர்கள் குறைச்சிருக்காங்களா?
படிப்படியா கூடுதலா இருக்கு சார்.
ஆனா
படிப்படியா
சார் சொல்ல விடுங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்டதுதானே பதில் சொல்லிட்டு இருக்கேன். மது கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூறுகிறது. சொல்ல போனால் மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்கிறது நாங்க தான்.
நிறைவேற்றிருக்காங்களா? டாஸ்மாக் கடையை திறக்கிறதுக்கு பதிலா எஃபர்ட் பாருங்கிற பேர்ல வீதிக்கு ஒரு திறந்துருக்காங்க. பத்து நாளைக்கு ஒரு எஃபர்ட் பார்க் ஓபன் பண்றாங்க. ஒரு நம்ம மாவட்ட நேரத்துல ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு கைதான் பண்ணாங்க.
அதுல
அது ஒரு நாள் ஒரே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ள இன்னைக்கு ஒரு ஓபன் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து மது வந்து கூட்டிட்டு தான் போறாங்க. இது குறைக்கிறதுக்கான ஐடியாவே ஸ்டேட் வந்து
இல்ல, அது அவர்கள் கொடுத்த வாக்குறுதி. அதாவது மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்போம் என்பது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி.
கூட்டணியில நீங்க தான்
அதை நான் என்ன சொல்ல வரேன், ஏன் அவசரம் சொல்றீங்க?
சொல்லி முடிச்சு
நான் தான் குறைக்கணும்னு தானே சொல்றேன். நீங்க சொல்றதெல்லாம் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கொடுத்த வாக்குறுதி குறைப்போம்னு கடையை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க, படிப்படியா குறைக்கணும். நீங்க இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ள குறைக்கணும். குறிப்பாக கோயில், பள்ளிகள், மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள பகுதிகள், பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடியது, குறைந்தபட்சம் இந்த மாதிரியான இதை கணக்கெடுத்தாவது குறைக்க வேண்டும், உடனடியாக குறைக்க வேண்டும் நான் கேட்கிறேன்.
அதாவது நீங்க சொல்றது நடக்கல. அதே தரையில இறங்கி போராட்டம் பண்ற உங்க மாவட்ட செயலர் கைது செய்யப்படுறாரு, தாக்கப்படுறாரு. கூட்டணி தர்மம் அப்படிதான் இருக்குமா?
போலீஸ் வந்து அனுமதி இல்லாம போறான்னா கைது பண்றது வந்து வழக்கமான ஒன்று சார், அது ஒரு பிரச்சனை இல்லை. கோரிக்கை தான் எங்களுக்கு முக்கியம்.
இன்னைக்கு இன்னைக்கு
கைது பண்றது, சிறையில போடுறது, அதெல்லாம் நாங்க கொஸ்டினே பண்றது இல்லை.
தாக்குதல் நடத்துறது
சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை நீங்க எடுங்க. கோரிக்கையினுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அதுலதான் நினைக்கிறோம்.
சார், எதிர்கட்சி சொல்லலாம் சார், நீங்க சொல்லலாம்.
இன்னைக்கு சென்னை நீதிமன்றம் ஒரு
நான் தான் சார் சொல்றேன், நாங்க சட்டப்படி காவல்துறை அனுமதி இல்லாம நாங்க நடத்துறோம்.
நம்ம நடக்கலையே சார்.
அதுக்கு சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கிறதா அவங்க உரிமை. கோரிக்கையை பொதுமக்கள் நலன் சார்ந்து எழுப்புறது எங்க உரிமை. நாங்க அந்த போராட்டத்தை நடத்துவோம், தடையை மீறி நடத்துவோம்.
எந்த போராட்டத்துக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்லை சார். ஆனா தாக்குதல் அப்படிங்கிறது மட்டும் அது மட்டும் அனுமதின்னு சொன்னா எப்படி அனுமதி கொடுப்பாங்க? எந்த போராட்டத்துக்குமே அனுமதி கொடுக்கறது இல்ல.
இல்ல அப்படி இல்ல, நிறைய போராட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலன்ற நிலைமை இப்ப கிடையாது. அதுல எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்ப தினமும் போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம். எல்லா போராட்டம் அனுமதி இல்லாம நடத்துறோம்.
இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு இது கொடுத்துருக்காங்க, உத்தரவு தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. டாஸ்மாக் கடைக்கு ஒரு பக்கத்துல உள்ள பார், அதுல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மது விற்பனை நடக்குது. அது சம்பந்தமா வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து சர்ப்ரைஸ் செக்கிங் போய் நடவடிக்கை எடுத்து அதை வந்து நடவடிக்கை எடுக்கிறது சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்றம். அதை வந்து எப்படி பார்க்கறதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கவனமா எது கிடைக்குதோ இல்லையோ மருந்து தான் கிடைக்குதோ மது கிடைக்குது.
இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல இல்ல மதுக்கடைகள் எப்ப திறக்கணும் எப்ப மூணுன்றது சம்பந்தமா ஏற்கனவே ஒரு உத்தரவு என்பது இருக்கு. பட் இது இருபத்தி ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லாத விஷயம். இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குதா இல்லைன்னா எங்களுக்கு தெரியல, விசாரிச்சு தான் சொல்லணும். நீங்க சொல்றீங்க,
கடந்த அதிமுக ஆட்சியில வந்து மதுக்கடை எதிர்த்து வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பயங்கரமா போராடினாங்க.
இல்ல, அது வந்து அது வந்து டவுனு டவுனு மாவட்ட செயலாளருக்கும் தெரியும், எம்எல்ஏக்கும் தெரியும். அவங்க மனசாட்சியை மது கிடைக்குதா கிடைக்கலையா அவங்க மனசாட்சியை
கடந்த அதிமுக ஆட்சியில கடுமையான போராட்டங்கள் நடத்தினாங்க, நிறைய கடைகளை மூடினாங்க. திமுக ஆட்சியில வந்து அதே இடங்கள்ல வந்து மறுபடியும் மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு, கூடுதலாக மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இது
நான் தான் இப்ப இவ்வளவு நேரம் அதனால சார் சொல்றேன். கடைகள்
அது ஒரு தீவிரமா இல்லையே. அதிமுக இருக்கும்போது தீவிரமா இருந்தது. இப்போ கூட்டணி கட்சி கொஞ்சம் அமைதியா இருக்கு.
இல்ல அப்படிலாம் ஒண்ணு
கூட்டணி
அதுல ஏழை எளிய மக்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி போராடும், என்னைக்குமே தெருவில் இறங்கி போராடும், கை நிற்கும் முட்டாதுன்னு சொல்றீங்க கட்சி ஸ்டேட்மெண்ட். டாஸ்மாக்ல வேலை பார்க்கறவங்க எட்டு பார்க்க அவங்க இப்ப அரசு வந்து திமுக கூட்டணி அரசு வந்து உத்தரவு போட்டு அவங்க தெருவில் இறங்கி தொடர்ந்து போராட்டம் வராங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கா? எந்த போராட்டம்
பாட்டில திரும்ப
சார், அதான் சார் ம-
சார், அது விவசாயிகளுடைய கோரிக்கை. அவன் அங்கங்க போய் குடிச்சிட்டு வயல்ல பூரா போட்டு விவசாயிகள் உழவடை செய்கிற போது வேலை செய்கிற போது காலில் குத்தி எத்தனை பேர் செப்டிக் ஆகி, அதனால அது பாட்டில கொடுக்க வரணும், திரும்ப கலெக்ட் பண்ணணும். அது கரெக்ட்.
குடிக்கிறவங்க போட்டா குடிக்கிற விவசாயம் குடிக்கிறாங்க, ஏழை குடிக்கிறாங்க.
அதுல சார் யாரா இருந்தாலும் பாட்டில திரும்ப கலெக்ட் பண்றது என்பது பாதுகாப்பானது. அந்த ஊழியர்கள் வந்து அது ஒரு பணிச்சுமை என்கிற முறையில் பார்த்து அது எதிர்த்து இருக்கிறாங்கன்னா அது வேற, அதுக்குரிய மாற்றி ஏற்பாடு பண்ணணுமே தவிர பாட்டில திரும்ப கலெக்ட் பண்றது என்பதுதான் சரியானது.
சார் நீங்க சொல்றது சரிதான் சார்.
இல்லைன்னா அங்கங்க போட்டு மண்ணை பூரா பாட்டில போட்டு மண்ணை கெடுக்கிறது, விளைநிலத்தை கெடுக்கிறதுன்றதுதான் நடந்தது.
சார் நீங்க சொல்றது எல்லாமே வரவேற்கத்தக்கதான். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, டாஸ்மாக் கடையில விற்பனையாளர் இருக்காங்களா, ஒரு ஆயிரம் பாட்டில் அன்னைக்கு ஷாப் வந்துச்சுன்னா ஆயிரம் பாட்டுக்குள்ள பணத்தை முன்னாடியே புடிச்சுக்கிறாங்க, விற்பனையாளரோட பணத்தை கட்டணுங்கிறாங்க. ஆனா அந்த கடையில விற்கப்பட்ட மது பாட்டில் மட்டும் தான் அந்த கடையில வாங்க முடியும். இன்கேஸ் செல்லர்ஸ் வாங்கி போனாலும் அந்த பாட்டிலுக்கு இவங்க பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை.
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியல சார். நீங்க வந்து அந்த டாஸ்மாக் கொஞ்சம் இல்ல,
முன்னாள் கூட இல்ல, முன்னாள் கூட
இதுதான் ஆர்ப்பாட்டம் நடக்கவே காரணம்.
டாஸ்மாக் டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்கிட்ட கேளுங்க. இந்த இந்த இன்னும் டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, இந்த இந்த என்னது சொல்றாரு, ஒரு மதுக்கடை சம்பந்தமான ஆழம் அகலம் ஒரு டோட்டல் விஷயத்தை பூரா என்கிட்ட கேட்டா என்ன பண்றது நானு?
இல்ல இல்ல முன்னாள் கூட
அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இதை கேளுங்க, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
சார், இருக்கு சம்பந்தம் இல்லை சார்.
இது ஒரு பீப்புள்ஸ்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி தோழமை கட்சியில இருக்கு. நீங்க இதெல்லாம் ஒரு ஆட்சியில இருக்க கூட்டணி கட்சி ஒரு நிர்பந்தம் பண்றாங்க, தொழிலாளர்கள் சட்டத்தை பிடிக்கிறாங்க, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கும் போது உங்களுக்கு கேள்வி.
சார், நான் தான் எதுக்கு தெரிவிச்சுட்டு இருக்கேன். என்ன சொன்னேன்?
இப்ப தெரியாதுன்றீங்களா? நீங்க தெரியாதுன்றீங்க, இப்ப சட்டம்லாம் தெரியாது.
ஆ? ஆமா சார், உள்ளுக்குள்ள என்ன நடக்குது எனக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொரு தொழில் சார்ந்த துறை சார்ந்த சகலமும் ஒரு மனுஷனுக்கு தெரியுமா? அந்த துறையில உட்கார்ந்து எங்க திருச்செல்வன் இங்க இருக்காரு, அவர் கூப்பிடுறார். ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு அதை பத்தி பேசுவாரு. ஏன்னா அவர் அதே தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்.
இருபத்தாறு தேர்தல இருபத்தாறு தேர்தல தமிழக வெற்றி.
அதனால வந்து
Franch Express Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.